பூலாங்குறிச்சி அருகே ஏவிஎம் மெட்ரிக் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி அருகே செவ்வூரில் உள்ள ஏவிஎம் மெட்ரிக் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு பலூன் மூலம் பள்ளி மாணவர்கள் செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சித் துறையின் அனுமதியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan துவக்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் திறந்தவெளி விண்வெளி அறக்கட்டளையுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட 2 கிலோ எடையுள்ள செயற்கைக்கோளானது விண்ணில் சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் உயரம் பறந்து அருகில் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேலூரில் திட்டமிட்டவாறு தரையிறங்கியது. இச்செயற்கைக்கோளானது பொருத்தப்பட்ட கேமரா மற்றும் கருவிகளின் மூலம் காலநிலை மாற்றம், நுண்ணுயிர் பரவல், தட்ப வெப்பநிலை உள்ளிட்ட தகவல்களை பெற்று அதனை ஆராய்ச்சி செய்து 10 தினங்களில் முடிவுகள் தெரியவரும். அறிக்கையாக தயாரித்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு அனுப்பப்பட உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் பெரியகருப்பன் பேசும்போது செயற்கைக்கோள் விண்ணில் ஏவியது வெற்றி பெற்றதாகவும் அதற்காக உழைத்த மாணவ மாணவிகள் மற்றும் அறிவியல் குழுவினருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாகி செல்வன், அன்பரசு, ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி GK மணி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். முன்னதாக அனைவரையும் லத்திகா வரவேற்றார். ஆசிரியர் கார்த்திக் முருகேசன், சிவமணி பாண்டியன் ஆகியோர் 22 மாணவர்களுக்கும் வழிகாட்டிகளாக செயல்பட்டனர். ஜனனி நன்றி கூறினார்.
வெற்றிகரமாக உங்களுடைய கரவொலியோடு ஏவிஎம் அருணோதயம் பள்ளி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட சாதனை. பார்த்து ரசித்த வண்ணம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் தேசியில் விண்ணில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வு சாதனையை, செயற்கைக்கோள் சாதனையை எல்லோருக்கும்
பார்ப்பது மட்டுமல்லாமல் அந்த சாதனைகளை படைத்திட்ட மாணவ செல்வங்களை பாராட்டுகின்ற வகையில்
Harishanth Sina S P Kiruthi R Oviya Sri. அரங்கு நிறைந்த கரகோஷத்தால் இப்பொழுது நீங்கள் வாழ்த்தலாமே. இந்த இளம் அறிவியல் விஞ்ஞானிகள் எதிர்கால வான்வெளியில் வெண்ணிற மேகம் அணிவகுத்து செல்வதைப் போல.
இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. ஆகவே இந்த ஏவிஎம் பள்ளியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியும் தவிர்க்க முடியாத நிகழ்ச்சி. அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த தினத்தையொட்டி நடைபெறுகின்ற மாலை அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும், அதே நேரத்தில் அந்த நிகழ்ச்சியையும் நான் தவிர்த்துவிடக் கூடாது என்ற அந்த உணர்வோடு அருமை
வடிவமைச்சாங்க. அது மூலமா வந்து வியாழன் கோள், சனிக்கோளோட வளையங்கள், சூரியன், சூரியன்ல இருக்க கரும்புள்ளிகள் இருந்தது. இதுக்கு நடுவில்.